என்ன, ஸ்கூலுக்கு போக பிடிக்காத பென்சிலா? காலை 8 மணி. ரோஹித் புத்தகப்பை ரெடியாக வச்சு பென்சில் பாக்ஸ் திறந்தான். அதுக்குள்ள பென்சில் அப்படியே அவன் சட்டை மேலே ஏறி நின்று கத்துது. ஸ்டாப் அப், நான் பள்ளிக்கு போக மாட்டேன். ரோஹித் அதிர்ச்சியுடன் என்னாச்சு என்றான். பென்சில் டிராமா மோட் ஸ்டார்ட் பண்ணி, நான் டெய்லி ரைட்டிங், டிராயிங் பண்ணணும், எனக்கு கொஞ்சம் லீவ் கொடுங்கடா. என்னோட ஷார்ப்னஸ் எல்லாம் ஒரே நாள்ல யூஸ் பண்றீங்க, எனக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கொடுங்க. ரோஹித் சிரிச்சிட்டு, சரி வா, இப்ப ஸ்கூல் போகணும்னு சொன்னா, அதற்குள்ள பென்சில் ஓடி போய் ஃப்ரிட்ஜ் உள்ள மறைந்துடுச்சு. ரோஹித், எதுக்கு ஃப்ரிட்ஜ்குள்ள போய? பென்சில் என் பிரெயின் ஹெட் ஆகுது, என்ன கூல் பண்ணணும் சொல்லிட்டு, அச்சோ இங்க ரொம்ப குளிரா இருக்கு என்றது. திடீர்னு பென்சில் ஹாய் யா நிஞ்சா ஜம்ப் பண்ணி தலையணையின் கீழே புகுந்து, இன்னைக்கு ஸ்கூல் ஸ்ட்ரைக், நான் தூங்குறேன்னு சொன்னது. ரோஹித் சிரிச்சுக்கிட்டே சொன்னான், பென்சில், நீ தினமும் வேலை செய்கிறாய், அதான் நீ ஷார்ப், ஸ்மார்ட், ஸ்ட்ராங்கா இருக்க. ரெஸ்ட் நல்லதுதான், ஆனா ஹார்ட் ஒர்க் தான் நம்மை வளரச் செய்யும். பென்சில் கொஞ்சம் யோசித்தது. அதுக்கு பிறகு மெதுவாக தலையசைத்து சொன்னது, ஹோம், சரி, நான் உன்னோட ஸ்கூல் வரேன். டெய்லி சின்ன சின்ன லைன்ஸ் எழுதுறேன். நானும் வளரணும் இல்ல? ரோஹித் மகிழ்ச்சியா பென்சில் பாக்ஸ்ல வச்சான். அதுக்கு அப்புறம் பென்சில் ப்ரவுட் ஆகச் சொன்னது, Hard work helps me grow என்று.